தமிழ்நாடு அனைத்து நிலை போட்டித் தேர்வாளர்கள் சங்கம் சார்பில் அரசின் கவன ஈர்ப்பு உண்ணாவிரத போராட்டம். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் தமிழ்நாடு அனைத்து நிலை போட்டித் தேர்வாளர்கள் சங்கத்தின் சார்பில் அரசின் கவன ஈர்ப்பு உண்ணாவிரத போராட்டம் சங்கத்தின் தலைவர் கலீல் பாஷா தலைமையில் நடைபெற்றது. இந்த கவன ஈர்ப்பு உண்ணாவிரத போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து காங்கிரஸ் கட்சியின் மாநில துணைத் தலைவர் எஸ் எம் இதயத்துல்லா சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், சமூக நீதி கடைபிடித்து வரும் தமிழக அரசு டிஎன்பிஎஸ்சியால் நடத்தப்படும் குரூப் ஒன் தேர்வு வயது உச்சவரம்பு மற்ற மாநிலங்களில் உள்ளது போல் நாற்பத்தொன்பது வயது வரை உயர்த்த வேண்டும். அதேபோல் வெளிப்படைத் தன்மையுடன் டிஎன்பிஎஸ்சி செயல்பட வேண்டும். டிஎன்பிஎஸ்சி நடத்தப்படும் தேர்வு முடிவுகள் விரைந்து வெளியிடப்பட வேண்டும். தமிழ் வழியில் முதன்மை தேர்வு எழுதுபவர்களுக்கு மட்டும் தமிழ் வழி இருபது சதவீத இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். முதன்மை தேர்வு மதிப்பீட்டினை நியாயமான முறையில் வழங்கிட வேண்டும். ஆங்கிலத்தில் தேர்வு எழுதுவது இறுதியானது என்பதை மாற்றி தமிழ் மொழி தேர்வு இறுதியானது என மாற்றிட வேண்டும் என கூறினார்.
தமிழ்நாட்டிலே போட்டித் தேர்வுகளிலே அரசினுடைய டிஎன்பிஎஸ்சியிலே குரூப் ஒன் போன்ற தேர்வுகளிலே சமூக நீதி இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை தொடர்கிறது. ஓபிசி என்று சொல்லக்கூடிய பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் பிற மாநிலங்களிலே நாற்பத்தி ஏழிலிருந்து நாற்பத்தி ஒன்பது வயது வரை தேர்வு எழுதக்கூடிய வாய்ப்பினை பாஜக காங்கிரஸ் ஆளக்கூடிய மாநிலங்கள் தந்திருக்கின்றன. துரதிருஷ்டவசமாக தமிழகத்திலே வெறும் முப்பத்தி ஏழிலிருந்து முப்பத்தி ஒன்பது வயது வரைதான் இந்த தேர்வுகளை எழுத முடியும் என்ற ஒரு நிலை இருக்கிறது. முன்னாள் முதல்வர் கலைஞர் ஆட்சியிலே நாற்பது வயது வரை எழுதலாம் என்று இருந்தது. பிறகு அது முப்பத்தைந்தாகி முப்பத்தி ஏழாகி இப்பொழுது முப்பத்தி ஒன்பதாக இருக்கிறது. இந்த நிலை மாற வேண்டும். ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், தெலுங்கானா உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட மாநிலங்களிலே இந்த வயது வரம்பு நாற்பத்தி ஒன்பதிலிருந்து ஐம்பத்தி ஒரு வயது வரை இருக்கிறது. ஆக சமூக நீதி பேசும் மாநிலமான இந்த மாநிலத்தில் அத்தகைய போட்டி தேர்வுகளுக்கு குறைந்தபட்சம் நாற்பத்தி ஏழிலிருந்து நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஒன்பது வயது வரையாவது அந்த தேர்வு எழுதும் வாய்ப்பை வழங்க வேண்டும். தமிழக முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த வேண்டுகோளை தமிழகத்தில் இருக்கக்கூடிய போட்டித் தேர்வு மாணவர்கள் பல்லாயிரம் மாணவர்கள் சார்பாக இங்கே கூற விரும்புகின்றேன். அடுத்து வரக்கூடிய தேர்தல்களிலே இந்த இளைஞர்கள் தான் மிகப்பெரிய ஒரு சக்தியாக இருப்பார்கள். ஆக மகளிருக்கு, தாழ்த்தப்பட்டவருக்கு, ஏனைய பிற பிரிவினருக்கு, சிறுபான்மையினருக்கு எந்த அளவு இந்த ஆட்சி பல்வேறு வகையிலும் நலன் பயத்திருக்கிறதோ அதே போன்று இந்த பல்லாயிர இளைஞர்கள் படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்கள் தேர்வு எழுத வேண்டும். இந்த போட்டித் தேர்வர்களிலே யாரும் நீண்ட காலம் படித்த குடும்பத்தில் இருந்து வரவில்லை. சமீபமாக ஓரிரு தலைமுறையிலே படித்த மக்கள்தான் வருகிறார்கள். ஆகவே இந்த போட்டித் தேர்வு என்பது சற்று கடினமான விஷயமாக இருப்பதால் இந்த வயது வரம்பை உயர்த்த வேண்டும் என்று கூறிக்கொள்கிறேன். அதோடு மட்டுமல்லாமல் தமிழ் வழியிலே படித்தவர்கள் ஒருவர் கூட போட்டித் தேர்விலே கடந்த தேர்வுடைய முடிவிலே இல்லை என்பதுதான் உண்மை. ஆக தமிழ் படிக்கும், தமிழிலே எழுதும் மாணவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தையாவது ஒதுக்கி இருக்க வேண்டும். முந்தைய அரசு பதினைந்து விழுக்காடு தமிழர்கள் அல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்தது. அதனால் அந்த ஆட்சி பறிபோனது என்பதை நாம் பார்த்தோம். ஆக தமிழ்நாட்டிலே தமிழ் வழி கல்வியிலே படிக்கக்கூடிய போட்டித் தேர்வு எழுதக்கூடிய அவர்களுக்கும் ஒரு வாய்ப்பு வழங்க வேண்டும். ஏனென்றால் தமிழ் மொழி விஷயத்திலே இந்த ஆட்சி மிகவும் கவனமாக இருக்கிறது. இதையும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போன்று உங்களுக்கு கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பாக தமிழ்நாட்டிலே பிளஸ் டூ தேர்விலே அதிக மதிப்பெடுத்து அதிக மதிப்பெண் எடுத்து தமிழ்நாட்டிலே முதல் மதிப்பெண் எடுத்த ஒரு மாணவி கடையநல்லூரிலே அரசு உதவி பெறும் கல்லூரியிலே படித்த அந்த மாணவிக்கு நீட்டு விலக்கு கிடைக்கவில்லை. ஆக முந்தைய அரசு ஏழரை விழுக்காடு நீட்டு விலக்கு தந்திருக்கிறது. இந்த அரசு வந்து நாலு ஆண்டுகளாக அந்த மீதி உள்ள ரெண்டரை விழுக்காடு அந்த விலக்கை தந்திருந்தால் சுமார் ஐநூறு மாணவர்கள் கிராமப்புற அரசு பள்ளி அல்லது அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்கள் பயனடைந்திருப்பார்கள். முன்னாள் முதல்வர் கலைஞர் இருக்கும் பொழுது கிராமப்புற மாணவர்களுக்கு பத்து விழுக்காடு வரை அன்றைய பொறியியல் மருத்துவ தேர்வுகளிலே விலக்கு தந்திருந்தார்கள். அதை பின்பற்றி இந்த அரசும் இந்த ஏழரை விழுக்காடு என்று அதிமுக தந்த அந்த விலக்கை பத்து விழுக்காடாக மாற்றி பயனுள்ள வகையிலே கிராமப்புற மாணவர்கள், அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்கள் பயன்பெறுவதற்கு இந்த அரசு முயற்சி எடுத்தால் நிச்சயமாக கிராமப்புற அரசு பள்ளி அதே போன்று வேலை வாய்ப்பிலே பிற்படுத்தப்பட்ட தலித் மக்கள் பயனடைவார்கள் என்பதை இந்த நேரத்திலே அரசுக்கு, அரசினுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வருகிறேன்.
இல்லை, இந்த திராவிட மாடல் அரசு வந்ததிலிருந்து நீங்கள் சொல்வதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறது. பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு, கிராமப்புற மாணவர்களுக்கு, அதே போன்று ஏழை எளிய மாணவர்களுக்கு உதவக்கூடிய ஒரு அரசாக இருக்கிறது என்று சொல்லி இருக்கிறது. ஆனால் அதிகாரிகள் இது போன்ற சில கோரிக்கைகளை முதல்வர் கவனத்திற்கு கொண்டு வரவில்லை. இந்த நீட்டில் ரெண்டரை பர்சன்ட் நாலு வருஷமாக கொடுத்துருக்கணும், இந்த அரசு கொடுக்கவில்லை. அதிகாரிகள் முதல்வர் கவனத்திற்கு கொண்டு செல்லவில்லை. இந்த டிஎன்பிஎஸ்சியில குரூப் ஒன் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு வயது வரம்பு முப்பத்தி ஏழு தான் இருக்கிறது. ரெண்டு வந்து அந்த கொரோனா காலத்திலே கூட்டப்பட்டது. இப்படி இருக்கிறது என்று முதல்வர் கவனத்திற்கு கொண்டு சென்றிருந்தால் நிச்சயமாக முதல்வர் இதை கவனத்தில் எடுத்திருப்பார். ஏனென்றால் சமூக நீதி பேசிய முத்துவேல் கருணாநிதி அவருடைய புதல்வர் தான் இன்றைய முதல்வர். ஆக அவருடைய கவனத்திற்கு செல்லவில்லை. நாங்கள் அமைச்சர்களை சந்தித்தோம், அதிகாரிகளை சந்தித்தோம் இந்த காரணத்திற்காக. இதற்கு மட்டுமல்ல, பல்வேறு காரணத்திற்கு நாங்கள் சந்தித்திருந்தாலும் கூட அரசு அதிகாரிகள், அமைச்சர்கள் முதல்வருடைய கவனத்திற்கு கொண்டு செல்லாது மிகவும் வேதனைக்குரியது. இந்த அரசு தொடர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். இந்த சமூக நீதி அரசு தொடர வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற சாதாரணமாக சட்டமன்றத்திலேயே தீர்மானம் இயற்றக்கூடிய இந்த விஷயத்திலே அவர்கள் கவனக்குறைவாக இருப்பார்கள் என்று சொன்னால் எதிர்கால தேர்தலிலே பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும், ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த நேரத்திலே இந்த அரசு தொடர வேண்டும். இந்த அரசு மகளிருக்கும் சிறுபான்மையினருக்கும் மாணவர்களுக்கும் ஏனையவர்களுக்கும் ஒரு நல்ல அரசாக இருக்கிறது. அதே நேரத்தில் இது போன்ற சிறு விஷயங்களிலே கவனக்குறைவாக இருந்தால் இந்த அரசனுடைய எதிர்காலத்திற்கு கேள்விக்குறியாக மாறும் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன்.
இந்த மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தில் செயலாளர் திருக்குமரன், பொருளாளர் கோபிநாத் உட்பட சங்க உறுப்பினர்கள் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.